ஏத்தத்துலையும் இறக்கத்துலையும் ஏற்ற விட்றேடா.
காரணம் குடி ஒன்று, அப்புறம் தேவையில்லாத சேர்க்கை ரெண்டு இல்லாமல் இருந்தால் இன்னும் நம்ம நிறைய என்ஜாய் பண்ணலாம்.
Hey guys, welcome back to my channel. And நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து எதை பார்க்க போகிறீங்க அப்படின்னா, திருநெல்வேலியிலேருந்து களக்காடில் இருக்கக்கூடிய நம்பி கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ திருநெல்வேலியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் கிட்ட வருது அந்த கோவிலுக்கே போகிறதுக்கு. ஸோ இப்போ நான் வந்து நேராக சேர்மாதேவி அந்த பாலத்தில் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து சேர்மாதேவிலேருந்து நம்ம வந்து களக்காடுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டர்ஸு, அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வந்து அந்த கோவிலுக்கு போகிற வழி இருக்குது. ஸோ இந்த தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். சேர்மாதேவி ஊருக்குள்ளே வந்ததுமே இந்த க்ரீன்ஃபுல்லான ஒரு ட்ரீஸ்லாம் இருக்குங்க, எப்போயுமே பார்க்க வேறு லெவலில் இருக்கும். Kalakadu தாண்டினதும் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சைடில் வந்து ஒரு பெரிய ஏரி இருக்கும், அது பக்கத்துலேயே ரோடு இருக்கும். ஸோ இந்த சீனியர் தான் இருக்கும், பார்க்கவே வேறு லெவலில் இருக்கும். இதை தாண்டி நம்ம போகும்போது ரைட்டில் வந்து ஒரு ரோடு எடுக்கணும். மெயின் ரோட்லேயே வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ரைட் சைடில் ஒரு சின்னதாக ஒரு ஆர்ச் ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆர்ச்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து அந்த நாமம் சிம்பிள் போட்டுருக்கும். ஸோ இதுதான் நம்பி கோயிலுக்கு போகிற வழி. கரெக்டாக இதுதான் என்ட்ரன்ஸு. அந்த ஆர்ச் தாண்டினதும் அப்படியே மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அது அந்த குளம் அப்படியே கண்டினியூ ஆகும். லெஃப்ட் சைடில் வந்து ஃபுல்லாக விவசாயம் இருக்கும். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஃபாரஸ்ட் இருக்கும். கிளைமேட்டே பாருங்கள், இன்றைக்கி வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக அப்படியே மழை வர மாதிரியே தான் இருந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் தூரத்துலேருந்து வந்துகிட்டே இருக்கும்போது இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்க மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ இன்றைக்கி பார்க்கலாம், மேபி மழையில் நனைஞ்சாலும் நனையலாம். மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் உள்ளே வர்றதுக்கு. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறமே இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் பாருங்கள், வெளில வந்து செம கூட்டம் இருக்குது. நாங்கள் கூட்டமே இருக்காதுன்னு நினச்சி வந்தோம், பட் ஆனால் நல்லாவே கூட்டம் இருக்குது. ஸோ நிறைய பேர் காலையிலே போயிருக்காங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 o'clock ஆயிடுச்சு. இங்கே உள்ளே வர்றதுக்கு வந்து டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக் போஸ்ட் ஓப்பனிங் டைம் வந்து காலைல 8 மணிலேருந்து சாயந்தரம் வந்து 4 மணி வரைக்கும் தான். அதாவது 4 மணிக்கெலாம் ரிட்டன் வந்துடணும், அதுதான் டைமு. ஸ்டார்டிங் வந்து ஒரு 12 o'clock வந்து நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். 12 o'clock 11 o'clock உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு சும்மா ஒரு சின்னதாக ஒரு மடை மாதிரி கட்டி விட்ருக்காங்க. ஸோ அதுலேருந்து அந்த அணைக்கட்டுலேருந்து தண்ணி அப்படியே ஃப்ளோ ஆகி போயிட்டுருக்கு. இந்த நம்பி கோயிலுக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த லோக்கலில் வந்து சாமி கும்பிட வராங்க. ஸோ நாங்களும் சாமி கும்பிட தான் போகிறோம். நிறைய பேர் குளிக்கவும் வந்தாங்க. குளிக்க வந்தவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே இருந்ததில் ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து குளிச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் இங்கே வந்து ட்ரெக்கிங் பண்ணி நேராக கோயிலுக்கு போயிட்டு, கோயில் பக்கத்தில் ஒரு தீர்த்தம் இருக்குது. ஸோ அங்கே குளிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பிளானு. குளிச்சுட்டு கோயில் போயிட்டு வர்றதான் பிளானு.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய தடங்கள்லாம் தாண்டி இன்றைக்கி தான் நம்பி கோயிலுக்குள்ளே போக போகிறோம். இந்த மொமெண்ட்டே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்கு வெளியில்.
அப்புறம் ஃப்ரிட்ஜு, ஒரு சின்ன ஃப்ரிட்ஜு ஒன்று இருக்குது. சூப்பராக இருக்குன்னா
ம் கல்லு பிரிட்ஜ்
தண்ணி இங்கேருந்தே ஓடிட்டுருக்கு ஃபுல்லாக.
பாறையில்
இந்த மான்சூன் டைம் வந்தால், ரெய்னிங் டைம் வந்தாலே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு டைம் கரெக்டாக அந்த டைமில் அமைஞ்சிருச்சு. என்ன கதவு ஃபஸ்ட்டே தெரிஞ்சு வந்திருக்கணும், இவ்வளோ தூரம் தான் இருக்கும் அப்படின்னு.
தெரிஞ்சிருக்கணும், இவ்வளோ தூரம் நடக்கணும் அப்படின்லாம் யோசிச்சிருந்தோம்னு ஒன்றும் தெரியாது. அன்னைக்கு ஃபுல்லாக கடுப்பில் தான் இருந்தேன் நான் எல்லா மேலேயும்.
எதுவுமே தெரியாமல் வந்துட்டு இன்னும் இவ்வளோ தூரம் போகணும் போது அந்த ட்ரிப்பே வந்து
ஒரு மாதிரி காண்டான.
இதாயிரும்.
ம்
செகண்டாக இங்கே ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, இங்கேயும் குளிச்சுட்டு தான் இருக்காங்க. தண்ணி எவ்வளோ கிறிஸ்டலாக இருக்குது. மீன் பாரு எவ்வளோ பெரிய மீனாக இருக்குது, அப்படியே தெரியுதுண்ணா.
ஆ ம் இந்த கிளார் இல்லைன்னா இன்னும் நல்லா தெளிவாக தெரியும். நம்ம உள்ளே வர்றது அதாவது காலைல 8 to 1, அதாவது சாமி கும்பிட்ற டைம்.
அப்படியா? ஆ,
கோயிலுக்கு வரணும் அப்படின்னா 8 to 1 வந்துக்கலாம். சனிக்கிழமை மட்டும் மேக்ஸிமம் சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்கிடுவாங்க.
நெட்ஒர்க்கில் வாழ்க்கை வந்து ஒரு 2 நாளைக்கு நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் செட் ஆகுது, கடுப்பாகும்.
அதுக்கு மேலே போங்கடா என்ன வாழ்க்கடா இது அப்படிங்கிற மாதிரி ஆயிடும்.
அப்படிதான் இருக்கும்.
ஜீப்பு வந்தால் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ஜீப்பே இல்லை.
ஜீப் இல்லை இன்னைக்கு இருக்காது நினைக்கிறேன். ஜீப் இல்லை.
ஆனால் ஃபுல்லாக செம்ம ஆஃப் ரோடுனா பைக்கில் வந்தால் வரலாம், ஓட மாட்டாங்க.
ம் பைக்கில் விட மாட்டாங்க.
பைக்கில் கொஞ்சம் நல்லா ரோடு போட்டு பைக்கில் வந்து கோயில் வரைக்கும் போனால் இருந்துச்சுன்னா டேரெக்டாக கோயிலுக்கே போயிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம்.
சூப்பராக இருக்கும்.
டெவலப் பண்ணலாம் கொஞ்சம்.
ம்
ரோடு இருக்குன்னா, ரோடு இல்லாமல் இருந்தால் கூட சரிங்க, ரோடு இருக்குது இருந்தால் டெவலப் பண்ணலாம்.
ம்
கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி ஃபுல்லாக கல்லாக இருந்தது, அந்த இடத்துல ரோடு இல்லை, இந்த இடத்துல மட்டும் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. கிளைமேட் சூப்பராக இருக்குன்னா அந்த இடம்
ம் இது என்ன கணக்குன்னா பெண்டுக்கும் ஹைட் ஏறுற இடத்துக்கும் ட்ராக் போட்டிருப்பாங்க.
க்ரிப்பாக இருக்கிறதுக்காக போட்டிருக்காங்க.
ட்ராக் போட்டு.
சைடில் அந்த ஆற்றுல ஓடுற சவுண்டு கேட்குதுன்னா தண்ணி ஓடுற சவுண்டு.
ம்
வாட்டர் பாட்டிலும் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு விட்டாங்க. ஏன்னா தண்ணி அங்கங்கே இருக்கிறனால பிரச்சனை இருக்காது. அதனால்
மழையும் சின்னதாக தூறிக்கிட்டே இருக்குது, நல்லா இருக்கு.
தூரலாக விழுகுது. கிளைமேட்டும் செமையாக இருக்குது. ஹெவி ரெயினாக வந்தால் தான் பிரச்சனை.
ம்
இந்த மாதிரி தூரலாக வந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. நான் இந்த அளவுக்கு கல்லுக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஷூ போட்டு வந்தேன்.
ம்
செப்பல் போட்டு வந்தோம்னா கால் ரொம்ப வலிக்கும்.
ம் ம்
பைக்லேயும் அவ்வளோ தூரம் வரமா,
ஆமாம், அடுத்து பைக் ஓட்டணும்.
அதுக்கும் கால் வலிக்கும் ரொம்ப. அதனால தான் ஷூ போட்டு வந்தோன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
மழை பெஞ்சதுனால தான் இந்த அளவுக்கு க்ரீன்ஸாக இருக்குது. இங்கே வந்து நம்பி கோயில் தான்ல,
ஆமாம், திருமலை நம்பி கோயில்.
திருமலை நம்பி. நம்பினா எதில் வருவார்ல பொன்னியின் செல்வன், அந்த நம்பியா இல்லை வேறு நம்பியா?
அது ஆழ்வார்க்கடியார்.
ஆழ்வார் கிடையாது நம்பியா?
அது
அப்போ இது திருமலை நம்பியா?
திருமலை நம்பி.
எத்தனை நம்பி தாண்டி.
நிறைய நம்பி.
என்ன ஒரு ஃபோட்டோ எடுப்போம், சூப்பராக இருக்குது இந்த இடம். இந்த இடத்த பாருங்கள், ஜீப்பு போகிறதுக்கு ரோடு போட்டு வச்சுருக்காங்க. போகிற இடமே சூப்பராக இருக்குது. அப்படியே பைக்கில் போகிறோமா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் தாங்க அப்படியே மைண்டு வந்து பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குது. நம்ம போக போக வந்து மலைக்கு மேலே ஏறிட்டே இருப்போமா, அந்த இயற்கை வந்து இன்னுமே அழகாகவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து பாருங்கள். இந்த பாட்டிமார்கள்லாம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்து போயிட்டுருக்காங்க. ஏறதுக்கு 2 மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த இடத்த பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க இந்த இடம். தடை செய்யப்பட்ட பகுதி, குளிக்க அனுமதி இல்லை. ஓ, அந்த சைடு ஒரு போர்டில் போட்டிருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கல்லாக இதாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் ரோடு நல்லா இருக்குது. கொஞ்சம் தூரம் மண் ரோடு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு சைடில் ஸ்டெப்பு இருக்குது. சென்டரில் வந்து ஜீப்பு போகிறதுக்கு வழி போட்டிருக்காங்க. அது போக சைடில் ஸ்டெப்ஸும் இருக்குது. நல்லா இருக்குங்க. ஜீப்பு வந்து இங்கேருந்து மேலே கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. அதில் போகிறதுக்கு வந்து பெர் பர்சனுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் ஸ்டெப்ஸு.
இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். வாங்க,
அரை கிலோமீட்டர். எவ்வளோ தூரம் நடந்திருப்போம் நம்ம?
நம்ம கண்டிப்பாக 1 கிலோமீட்டர் நடந்திருப்போம்.
1 கிலோமீட்டரா?
கண்டிப்பாக நடந்திருப்போம். சுற்றி சுற்றி வரதுனால உங்களுக்கு தெரியல, நான் நடந்திருப்போம்.
டைம் வேணால் ஒரு 20 மினிட்ஸ் நடந்திருப்போமா?
20 மினிட்ஸ் நடந்திருப்போம்.
அவ்வளோதான் நடந்திருப்போம்.
அவ்வளோதான் நடந்திருப்போம்.
லேடிஸு குழந்தைங்களாம் எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. அந்தளவுக்கு ரிஸ்கியாலாம் கிடையாது. ஆனால் நம்ம வெள்ளியங்கிரி மலை, சதுரகிரி மலை எல்லாம் ஏறினதுனால நமக்கு பெருசாக தெரில.
ம்
ஒரு நார்மலான ஒரு மலை, கொஞ்சம் ரிலாக்ஸாகவே நடந்து போகலாம். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த மலை. இங்கே பாருங்க, இங்கே கல்லாக இருக்குது. நைஸ் கைஸ், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கல் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக அப்படியே நம்ம வீட்டிலலாம் வெளியில் அவுட்டரில் வந்து பைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து இந்த ரோடு வந்து ஜீப் போகிறதுக்கு, இந்த ரோடு வந்து ஆட்கள் வந்து நடந்து போகிறதுக்கு வச்சுருக்காங்க. நடந்து போகிறதுனால ஃபுல்லாக மூச்சு வாங்குது.
பாருங்கள் கிளைமேட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்கு. மழை செமையாக பெய்யுது. ஹேர் பெண்ட்லாம் இருக்குது. எனக்கு இப்போ தான் லைட்டாக கால் வந்து
வழி தெரியுதா?
வலிக்க ஆரம்பிக்குது. அந்த முட்டோட ஜவ்வு இருக்குங்களா அது
அவ்வளோ கிட்ட வந்துட்டோம்.
பாரு, ஹேர் பெண்ட்லாம் இருக்குது. இந்த சைடு போகணும் பின்னாடி. ஸோ இது வந்து ஜீப்புக்கு வர்றதுக்கு வழி போட்டிருக்காங்க, ஆட்கள் நடந்து போகிறதுக்கு. வெயில் அடிக்கிறதுனால நடந்து போக முடியுதுன்னா இல்லாட்டினா பயங்கரமாக இருக்கும்.
ம் இன்னொரு நாள் பண்ணலாம்னு சொல்லுங்க.
நிறையா வயசான டிக்கெட் தான் நிறைய நடக்குதுன்னா உள்ள.
எல்லாம் கோயில் நம்பிக்கை, நம்பி மேல உள்ள நம்பிக்கை.
ஆமாம், நம்பிக்கையிலோட நம்பிக்கையில் எல்லோரும் நடந்து போகிறாங்க. அவங்க வந்து குச்சியை ஊனிட்டு நடந்து போகிறாங்க, நம்ம இப்படி குச்சியை பிடிச்சிட்டு நடந்து போகிறோம். நம்மளும் ஒரு காலத்தில் விலங்கில் அந்த குச்சி இல்லாமல் நடக்கலை. ஸோ ரொம்ப முடியாத பட்சத்தில் குச்சி இருந்துச்சுன்னா ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு நார்மல் தான், அதனால் பிரச்சனை இல்லை. என்ன பிரதரு வீடியோ எடுக்கிற போல்
ஆ ஹாய்.
சொல்லு ஏதாவது.
நிறைய தடவை பிளான் பண்ணி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பல போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கோம்.
ஏய் நானும் எப்போ வந்தேன் தெரியுமா? கிட்டத்தட்ட 2018 வந்தது நான். அதுக்கப்புறம் இடையில ரொம்ப டைம் வந்து வந்து கேன்சல் ஆகி கேன்சல் ஆகி போயிட்டேன்.
ஆமாம், வந்து வாசல் வரைக்கும் வருவோம், இல்லை உள்ளே விட முடியாது, நாட்டளோடுன்றுவாங்க. அப்படியே 2 தடவை போயிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ உள்ளே வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஒரு 2 டைம் நான் வரும்போது டைம் லேட்டாக வந்துட்டோம், உள்ளே அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் டைகர் கணக்கெடுப்பு நடந்ததுனால அதுக்கும் ஒரு மாதம் அலோடு கிடையாதுன்ட்டாங்க. இந்த மாதிரி நிறைய தடங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் போகிறோம். அதனால் லாஸ்ட் டைம் போகும்போது கோயிலுக்கே போகல, வெளியிலே குளிச்சுட்டு போயிட்டோம். இந்த டைம் நம்பிக்கையில் பார்க்குறோம், நம்பிக்கை அடையிறோம். நாக்கு தள்ளுது, அந்தளவுக்கு தள்ளலை, இருந்தாலும் லைட்டாக.
கிளைமேட் இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் காப்பாற்றி விடுது. வெயில்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டுருவோம்.
ஏய் கிளைமேட் அடித்தாலும் வேர்க்க தான் செய்யுது, இப்போ மழை பெஞ்சாலும் உடம்பு வேர்க்க தான் செய்யுது. அந்த ஈரத்துலேயே இருக்கும். அது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. வெயில் அடித்தாலும் இப்படி நனைஞ்ச மாதிரியே தான் நடப்போம், மழை பெஞ்சாலும் அப்படி தான் இருக்குது.
கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் மறுபடியும் நார்மலாக இந்த மாதிரி ரோடாயிடுச்சு. கண்டென்ட் எடுக்க சொல்லு.
அதாவது நம்ம எல்லா இடத்துலையும் இங்கே போய் குளிக்க முடியாது.
ஆ
2-3 குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் குளிக்க முடியும்.
ஆ
ஸோ கூட்டம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கூட்டம் மட்டும் இல்லாமல் இருக்கணும். சாமி கும்பிட்ற இடத்துல கூட்டம் இருக்கோ இல்லையோ, குளிக்கிற இடத்துல கூட்டம் இருக்கக்கூடாது. அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக ரிஃப்ரெஷிங்காக குளிக்க முடியும்.
கோயில்கிட்ட குளிக்க முடியலைன்னா கீழே வந்து குளிக்கலாம்ல.
ஆனால் குளிச்சுட்டு போய் சாமி கும்பிட்டா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமேனு ஃபீல் ஆகுது. இன்னொன்று, மேலே இருக்கிற மாதிரி தண்ணி கீழே இருக்காது. மேலே இருக்கிறது ரொம்ப ஃப்ரெஷ் வாட்டர், ரொம்ப க்ளீனாக இருக்கும். கீழே வந்து கொஞ்சம் அங்கங்கே டஸ்ட்டெல்லாம் சேர்ந்து வரும். ஸோ நமக்கு மேலே குளிக்கிறது இன்னும் நல்லா பெட்டராக இருக்கும்.
மேலேனா கோயில்லையா தீர்த்தம் மாதிரி இருக்கு.
கோயிலுக்கு சைடில், கோயிலுக்கு கீழே கூட இல்லை, கோயிலுக்கு சைடில் ஒரு இடத்துல குளிக்க இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக தீர்த்தம். அது அதுக்கு பேர் கூட உண்டு.
ஆ
நம்ம அதை என்னென்னு போய் பார்ப்போம். இப்போ இங்கே
போய் சொல்லு, போயிருக்கல.
நான் போனால் மறந்துட்டேன்.
ஏதோ போன வாரத்துலடி போனேன். சூப்பராக இருக்குங்க கைஸ் இந்த இடம்.
எடுங்க.
நான் அப்படியே ரிவர்ஸ்லேயே காட்டுறேன் உங்களுக்கு, நடந்துகிட்டே காட்டுறேன். வேறு லெவலில் இருக்கு இந்த இடம். பாருங்க, செமையாக இருக்குது. மலை ஒவ்வொரு மலைன்னு கணக்கே கிடையாதுண்ணா, கண்டினியூஸாக அப்படியே ஏறிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆஹா ஆ கிட்டத்தட்ட நம்ம 2-3 மலை கடந்து வந்திருப்போம்.
ஆமாம்,
பெரிய ஸ்லோப் அதிகமாக ஹைட் இல்லை, அதனால நமக்கு தெரியல அது.
ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் நடக்கிற மாதிரி இருக்குது. நார்மலாக நடந்தால்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
கொஞ்சம் வயசானவங்க ஒரு 2 ஹவர்ஸு நடக்கிற மாதிரி இருக்குது.
2 ஹவர்ஸ் நடப்பாங்க. பட் அவசரமாக நடக்கணுங்கிற எந்த அவசியமுமே இங்கே இருக்காது. மெதுவாகவே நடந்து மெதுவாக நிம்மதியாக போயிட்டு வரலாம். ஏன்னா ரொம்ப தூரம் கிடையாது அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ்க்குள்ளே போயிட்டு மேலே போயிட்டு கீழே வந்துடலாம்.
நாங்களும் அப்படியே நார்மலாக நடந்தே தான் போயிட்டுருக்கோம்.
ஆ
கைஸ், இந்த வழியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வழியை கூப்பிட்டு போகாமல் இப்படி இப்படி ஒரு வழியில் இருக்குது கூப்பிட்டு போகிறாங்க. இதுதான் லோக்கல் கைங்கிறது. அந்த இடமே சூப்பராக தான்டா இருந்துச்சு.
இந்த இடம் அதோட சூப்பராக இருக்கும். காட்டுக்குள்ளே போய் போகிற மாதிரி இருக்கும்.
காட்டுக்குள்ளே தான் போகிறோம், நல்லா இருக்கானா. இந்த மழை பெஞ்சதுனால தான் அந்த இடமே சூப்பராக மாறி இருக்கு.
ம்
வேறு லெவலில். அந்த ரோடு அந்த சைடு இருக்குது. நம்ம உள்ளே கூடி கொஞ்சம் அட்வென்ச்சராக போவோம். இன்னும் எவ்வளோ தூரமாக போகணும்?
எப்படியும் இன்னொரு அரை கிலோமீட்டர் இருக்கும்.
இன்னும் அரை கிலோமீட்டர் இருக்கா? ஏத்தத்துலையும் இறக்கத்துலையும் ஏற்ற வர்ற இடம் இருக்கிற மாதிரி இன்னும் அரை கிலோமீட்டர் இருக்குங்க. அவங்க பாருங்க, அந்த வழியாக வந்தவங்க வந்துட்டாங்க. மறுபடியும் ஏத்தம் தானா?
ஆமாம், இந்த ஏற்றத்துக்கு அப்புறம் ஒரே இறக்கம் தான்.
ஜீப்பில் வந்தால் நல்லாயிருக்கும்ண்ணா, கொஞ்சம் நல்லா அட்வென்ச்சரை ஃபீல் பண்ணலாம்.
ம் அதே ஃபெஸ்டிவல் டைமில் என்ன பண்ணணும், போகும்போது இந்த மாதிரி நடந்து போயிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரும்போது ஜீப்பில் வந்துடணும்.
வா வேலை
அப்படி தான் எல்லோரும் வருவாங்க மேக்ஸிமம்.
நடக்க முடியாமல் வருவாங்க அப்படி தானே.
ஆ அதே தான்.
பட் நல்லா தான் இருக்குது.
என்ன தான் அட்வென்ச்சராக நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டாலும் வியூஸே போக மாட்டேங்குது. நம்மளும் புதுசு புதுசாக ஒரு ட்ரெக்கிங் போகிறோம், அட்வென்ச்சர் போகிறோம், நல்ல வீடியோ கொடுக்கலான்னு பார்க்குறோம்.
அதுக்கு ஒரு காலம் வரும், அதுக்கு ஒரு காலம் வரும்.
பட்டு அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை.
நல்லவங்க பேசுகிறது ரீச் ஆகும், ஆனால் இன்னும் கொஞ்சம் லேட்டாகும்.
நான் நல்லாவே கிடையாது, அவன் சும்மா ஏதோ சொல்லிகிட்டு இருக்கான். அப்படிலாம் இல்லைங்க, சில பேருக்கு டக்குன்னு அமைஞ்சிரும், சில பேர்த்துக்கு வந்து அதுக்குன்னு ஒரு நேரம் வரும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து அதுக்காக பண்ணல, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அதுக்காக தான். ஸோ இந்த வீடியோலாம் எப்போயுமே நம்ம லைஃப்பில் இருக்கும். வயசானாலும் சரி, எந்த மூலையில் இருந்தாலும் சரி, ரிட்டன் பார்க்கணுன்னா டக்குன்னு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். அந்த ஒரு ரீசன் தான்.
மலை கீழே தான்.
ஆனால் இந்த மாதிரி மலை 1 2 3 கீழே கிட்டத்தட்ட ஒரு 4 மலை க்ராஸ் ஆகி வர மாதிரி தான் இருக்குது.
ம் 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 சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு தெரியல. இன்னொன்று வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுனால தெரியல. செங்குத்தாக ஏறுறோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நம்ம நிறைய ஹேர் பேண்டுலாம் கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி வர்றதுனால தெரிய மாட்டேங்குது.
ம்
பைக்கில் போனால் சூப்பராக இருக்கும், ரோடெல்லாம் ப்ராப்பராக போட்டு வச்சுருந்தா.
ஆனால் பைக் வராத ஒரு வரைக்கும் நல்லது.
ஆமாம், ஆனால் இயற்கை இயற்கையாகவே இருக்கணும்.
ம்
அப்படின்னா தான் அது வந்து அதோட அழகாக இருக்கும். இது ரொம்ப ஸ்லோப்பாக போகுது மேலே.
தான் இறங்க போகிறோம்.
தண்ணி பாட்டில் கொண்டு வர வேண்டாம், ஆற்றுல சைடில் குடிச்சிக்கலாம்னு நினச்சிருந்தோம்னா சத்தியமாக முடியாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு வரைக்கும் தான் அந்த ரிவர் வந்து பார்க்க முடியுது பக்கத்தில், மற்றபடி உள்ளே தான் இருக்குது, இறங்கி போக முடியாது. இப்போ எனக்கு தனித்தாக எடுக்கு பாட்டில் கொண்டு வந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. லைட்டாக குடித்தோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பேசிக்கிட்டே வரலாம், அது இன்னுமே இழைக்குது.
அதனால தான் நான் பேசாமலே வரேன்.
இல்லை இவன் போன மாதமாக போன வாரமா போய் சொல்கிறான், போன வாரம் தான் இருக்கும்.
போன மாதம்
போனான், போய் வீடியோ எடுத்து போட்டான், பேசவே இல்லை. அதான் இப்பவும் பேச மாட்டேங்கான். ஏன்னா அவனுக்கு பேச்சு வராது.
ஆமாம்.
அதனால தான் நம்பிக்கை போகிறான், நம்பிக்கையா
பே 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 இடத்துல நம்ம போக முடியல.
தெரியும்.
அதுக்கு காரணம் குடி ஒன்று, அப்புறம் தேவையில்லாத சேர்க்கை.
வாய்ஸ் கேட்கும்.
ரெண்டு இல்லாமல் இருந்தால் இன்னும் நம்ம நிறைய என்ஜாய் பண்ணலாம்.
நிறைய டூரிஸ்ட் பிளேஸை வந்து சுற்றி பார்க்க முடிய மாட்டேங்குங்க,
ம்
எல்லாம் போதை. அப்புறம் சின்ன பசங்க கூட ஈஸியாக நடந்து போகிறாங்க. ரொம்ப முடியலை.
கீழேருந்து பார்க்கும்போது பெருசாக அந்தளவுக்கு கோயிலுக்கு யாரும் போன மாதிரி தெரில. பட் மேலே நடக்க நடக்க கோயிலுக்குள்ளே வந்து ஆட்கள் வந்து நிறையா போயிட்டுருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, இங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. ஆல்மோஸ்ட் கோயிலுக்கிட்ட வந்தாச்சுங்க. கீழே பாருங்கள், கீழே கோயில் வந்துருச்சு.
கோயில் வந்துச்சு.
கீழே ஃபால்ஸ் இருக்கோ,
ஆமாம், ஃபால்ஸ் இல்லை, தண்ணி விழுறது தான் அப்படி விழுது. மாமா பாப்பா, அப்படி போயிட்டு
சவுண்டு தான் பயங்கரமாக இருக்குது.
இந்த இதில் தண்ணி நல்லா துவைச்சி விழும்.
கீழே அந்த இடத்துல தண்ணி நல்லா விழுது. கீழே போய் பார்ப்போம். ஓ, இங்கே பாருங்கள், கோயில் தெரியுது இங்கேருந்து. இங்கே பாருங்கள், அப்படியே இந்த சைடு பார்த்தோன்னா இங்கே அந்த கோயில் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். கிளைமேட் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. கோயிலோட ஸ்டார்டிங்கே இதுதானா?
இதுதான் கோயிலோட ஸ்டார்டிங்கு.
ஓ, இங்கேருந்து இந்த இறக்கம் கரெக்டாக தான் செக் போஸ்ட்டு எனக்குள்ளே.
ம்,
வா, நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ இதுக்கு கீழே,
கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் தூரம் தானே, நடந்து வந்ததில் கொஞ்சம் தூரம் தான்.
ஆமாம்,
ஒரு 1 hour நம்ம நடந்து வந்திருப்போம்.
இது கீழே தான் சங்கிலி போத்தார் இருக்கார்.
சங்கிலி போத்தாரா, நம்ம சங்கிலி போத்தாரா.
ஆமாம், போகும்போது பார்த்துட்டு போவோம்.
இடம் சூப்பராக இருக்குங்க. நம்ம சதுரகிரிக்கு வந்து இப்படி தான் மலைக்குள்ளே நல்லா நடந்து போயிட்டுருப்போம். திடீர்னு பார்த்தா நல்லா டெவலப்டாக இருக்கும்.
ம்,
அந்த மாதிரி தான் இருக்குது. தண்ணியை பாருங்கள், வேறு லெவலில் விழுதுங்க. சவுண்டு எந்த அளவுக்கு இருக்குங்க.
இது உள்ளதான் சங்கிலியை உள்ளே போட்டு சங்கிலியை எடுப்பாங்க.
எடுக்கணுமோ?
கூடாது, தொலையாது, சாமி எடுக்கும்.
தொலைஞ்சிருச்சுன்னா அது எப்படி தொலை? சாமி எடுக்குமா?
ம், உள்ளே போயிட்டு எடுப்பாங்க. அந்த சங்கிலி அங்கே தான் இருக்கும்.
சரி, நீ வச்சிருக்கியா சங்கிலி?
சங்கிலி அங்கே தான் இருக்கும். அந்த சங்கிலி இல்லை, இது இரும்பு சங்கிலி.
இரும்பு சங்கிலியா?
சாமிக்கு வச்சு இது பண்ணுற இரும்பு சங்கிலி.
நல்லா இருக்கானா இடம்.
ம்,
இப்போ தூரம் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸாக தான் இருக்குது. குரங்கு பிடிங்கிருமோன்னு பயமாக இருக்குது.
பயப்படாத. பிள்ளையார்.
சொல் விநாயகரா பாட்டி தான் இருக்குது. இடத்த பாருங்க. எந்த சைடு போகணும் ஃபஸ்ட்டு? இந்த சைடு தானே தீர்த்தத்துக்கா?
இதுதான் கோயிலுக்கு தீர்த்தம். இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த பாட்டி தான் இந்த பிள்ளையாருக்கு பூசாரி.
நம்பியோட புனித ஆறு இங்கே இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க.
தண்ணி அந்தளவுக்கு இல்லை, ஆனால் நல்லாயிருக்கு. இங்கே வந்து ஃபுல்லாக கொஞ்சம் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறோம். இங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
எனக்கு கொஞ்சம் போட்டோம்.
ஃபுல்லாக பாறை தான் நிறைய இருக்குண்ணே.
ம்
இங்கே பாருங்க guys. Oh my God, இதில் கீழே இறங்கி நடந்து போகணுமா? ஏறத்துல இறக்கத்துல இறக்கி விட்றீங்க.
பார்த்து கால் வைங்க.
இப்போ பாரு எப்படி வீடியோ எடுக்கன்ட்டு. எவ்வளவோ ரிஸ்கெல்லாம் எடுத்திருக்கோம். இதெல்லாம் நமக்கு எப்படி சதுரகிரி, வெள்ளையங்கிரி, பருவதமலை, மோஸ்ட்லி எல்லா மலைக்கும் போயாச்சுங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்குது. இனிமேல் அப்படியே உள்ளே போக போகிறோம். அப்பா வேறு லெவலில் இருக்குது. தண்ணியை பாருங்க,
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
நல்லா இருக்குது. இங்கேயே குளிக்கலாம், இது நல்லா தான் இருக்குது. அதாங்க செமையாக குளிச்சாச்சு. இதுக்கப்புறம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிட்டர்ன் கிளம்ப வேண்டியதான். கிட்டத்தட்ட ஒரு 1 hour வந்து நடந்து வந்திருப்போம். இவ்வளோ தூரம் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து ஒரு இவ்வளோ பெரிய கோயிலை வந்து கட்டியிருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு அது பெரிய கோயிலாக தான் இருக்குது. சின்ன கோயிலாக இல்லைங்க, சும்மா பெரிய கோயில் தான். காட்டுறேன் பாருங்க. எதுக்கு மஞ்சள் கொடுக்காங்க? ஏன்னா மஞ்சள் வந்து அம்மன் கோயிலில் தானே கொடுப்பாங்க.
தெரியலையே. எனக்கும் தெரில.
எனக்கும் தெரியல.
ஏய் மங்கி, மஞ்சள் கொடுத்தாங்க இங்கே. ஆனால்.
அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அண்ட் எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.